அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். இன்றைய மக்ரிபிலிருந்து ஷாபான் மாதத்தினுடைய முதல் ஜுமா துவங்குகிறது. அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய மாதம் என்று சொல்லித் தந்தார்களே, இன்னும் குறிப்பாக ஹதீஸில் சொல்லி காட்டுவார்கள், பெரும்பான்மையான மக்கள் இந்த மாதத்தில் பொடுபோக்காக இருப்பார்கள், இந்த மாதத்தில் நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது, என்னுடைய அமல் நான் நோன்பு வைத்த நிலையில் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று நபி அவர்கள் சொன்னார்களே, அப்படிப்பட்ட இந்த மாதத்திலே சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கற்றுத்தருகிறேன். மிக விரைவாக வெறும் ஒரு இருபது வினாடிகளில் ஓதிவிடலாம். பெரும் பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஒரு சிறிய குர்ஆன் ஆயத்தை விரைவாக உங்களிடத்திலே நான் பதிவு செய்துவிட்டு இந்த விஷயத்தை விரைவாக உங்களுக்கு நான் முழுமையாக கற்றுத்தருவேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹு தாலா இந்த ஷாபானுடைய மாதத்தில்தான் அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். ஆகவே ஈமான் கொண்ட மக்களை நீங்களும் நபியின் மீது ஸலாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்ற கட்டளையை இந்த ஷாபான் மாதத்தில் தான் பிறப்பித்தான். இந்த ஆயத்து ஷாபான் மாதத்தில் இறக்கப்பட்டது. நபியவர்கள் அதன் அடிப்படையில் இது என் மாதம் என்றார்களே, அந்த நபியவர்களுக்கான இந்த மாதத்திலே நபியவர்களின் மீது சிறப்பான ஒரு salawath தை நான் கற்றுத்தருகிறேன், அதை சொல்லுங்கள். அல்லாஹ் பெரும் பாக்கியத்தை தருவதோடு நபியவர்களோடு நமக்கு பெரிய நெருக்கத்தை இந்த salawath ஏற்படுத்தி தரும் மட்டுமல்ல, பெரிய பெரிய மகான்மார்கள் பயன்படுத்திய சொல்லித்தந்த இந்த சலாத் நபியவர்களுடைய கரம் நாளை பிடிப்பதற்கான ஒரு சூழலை அல்லாஹ் இதை கொண்டு தருவான். நபியவர்களின் ஷஃபாத்தை கொண்டு மிகப்பெரிய பாக்கியங்களை இமையிலும் மறுமையிலும் நாம் அடையலாம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த salawath உங்களுக்கு ஸ்கிரீனிலே தெரியும், அதை பார்த்து நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சையிதி யா ரசூலல்லாஹ் ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி. மீண்டும் பதிவு செய்கிறேன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சையிதி யா ரசூலல்லாஹ் ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி. நபியவர்களின் மீது salawath உம் சலாமும் சொல்லிவிட்டு என் கரத்தை நீங்கள் பிடிங்கள் நபியே என்று பொருள் தரக்கூடிய இந்த சிறப்பான salawath, இதை ஓதுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. காரணம், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சொல்கிற salawath அல்லாஹ் அதை கொண்டு நமக்கான பத்து விஷயங்களை நடத்தி தருகிறான். மன் சொல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதா ஸல்லல்லாஹு அலைஹி அஷரா. நபி அவர்கள் சொல்வார்கள், என் மீது யார் ஒரு salawath தை சொல்கிறாரோ அல்லாஹ் அவர்களின் மீது பத்து salawath சொல்கிறான். அதாவது பத்து பாக்கியங்களை அல்லாஹ் தருகிறான். ஒரு நூறு முறை நீங்கள் சொல்லிவிட்டால் ஆயிரம் முறை அல்லாஹ் நம்மின் மீது அருள் புரிய ஆரம்பித்து விடுவான். அவ்வளவு பாக்கியமான இந்த salawath தை ஷாபான் முழுவதும் நீங்கள் சொல்லுங்கள். குறிப்பாக இந்த salawath தை சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களின் இம்மை மறுமை தேவையை பூர்த்தியாக்கி மறுமையிலே சிறந்த இடத்தில் அல்லாஹ் அமரச் செய்வானாக. இதே ஷாபானுடைய முதல் ஜும்மா அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் கடந்த வருடம் நம்முடைய அல்உலா உம்ரா சர்வீஸின் மூலமாக உம்ராவிற்கு அழைத்து சென்ற நேரத்திலே ஷாபானுடைய முதல் ஜும்ஆ கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடங்கி இருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற புனிதமான மஸ்ஜிது நபவியிலே சுவன பூமியில் ரவுலத்துல் ஜன்னாவிலே கிடைத்தது. அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரும்பாக்கியம் அது. என்னோடு வந்தவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த பெரும்பாக்கியம் அது. இதுவரை செய்த உம்ராக்களிலேயே மிகச் சிறப்பான ஒரு ஜும்ஆ, கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் நபியவர்களுக்கு அருகாமையில், நபியவர்களின் மாதம் என்று சொன்ன இந்த ஷாபானுடைய மாதத்தில் நபியவர்களுக்கு அருகாமையில் சொர்க்க பூமியில் அமர்ந்து ஜும்ஆ தொழுகிற ஒரு பாக்கியம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அந்த பெரும் பாக்கியத்தை நாம் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் கபூல் செய்வான். அல்லாஹ் கபூல் செய்து நிறைவேற்றி அந்த ஆசையை அல்லாஹு தாலா நமக்காக ஒரு வாய்ப்பாக அவனுடைய தௌஃபீக்கால் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.